திருச்சிற்றம்பலம். அரரம பார்வதிபதையே அரகர மகாதேவா. Shiva Mayam சேனல்ல இன்று எட்டாவது பாடல். பொலி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்புவன் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாலி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். கோழி கூவவும் பிற பறவைகள் எங்கும் ஓசை எழுப்புகின்றன. திருப்பள்ளி எழுச்சியை உணர்த்த வெண் சங்கமானது எவ்விடத்தும் முழங்குகின்றது. ஒப்பற்ற மேலான ஒளியானவனும் ஒப்பற்ற மேலான அருளுடையவனுமாகிய பெருமானுடைய நிகரில்லாத உயர்ந்த புகழ்களை நாங்கள் பாடினோம். அவற்றை நீ கேட்கவில்லையா? நீ நன்றாக வாழ்வாய். இது எத்தகைய தூக்கமோ தெரியவில்லை. வாய் திறக்க மாட்டேன் என்கிறாயே. கற்பகாலங்களுக்கும் எல்லையாய தலைவனாய் விளங்கிய ஒருத்தனாகிய உமை பாகனையே பாடுக என்கிறார் நம்ம மாணிக்கவாசக பெருமான். அவர் சொல்றாரு பாருங்க, உயிர்கள் அடிமை, உலகப் பொருட்கள் உடைமை. எவ்வகை பொருள்களும் இறைவனிடத்தினுள்ள அன்பு காரணமாக அவனுடைய பொருள்கள் என்று கொண்டு சிவனடியார் யாது கேட்கினும் கொடுத்தலால் அடிமையாதல் என்று கூறுகின்றார். இப்போ படைக்கப்பட்ட பொருள்களையெல்லாம் அழித்து எல்லா உயிர்களையும் தன் திருவடியில் ஒடுக்கி பேரூழி காலத்தில் சிவபெருமான் ஒருவனே ஊழி முதல்வனாய் நின்று ஒடுங்கிய உலகினை மீண்டும் தோற்றுவித்தற்காக நாத தத்துவத்தை எழுப்பி நல்வீணை வாசிப்பான். சிவன் வந்து அருள் வடிவாகிய சக்தியின் நீக்கமின்றி நிற்பவன். சக்தியை கொண்டே படைப்பு தொழிலை செய்கின்றான். அதனாலதான் இவர் திருவருட் பயனில் உமாபதி சிவம் பாடுவார், தன்னிலைமை மண்ணுயிர்கள் சாரத்தரும் சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான் அப்படின்னு பாடுவார். அப்புறம் நம்ம கோத்தும்பியில மாணிக்கவாசகர் ஒரு பாடல் பாடுறார் பாருங்க. தோளும் துகிலும் குலையும் சுருள்தோடும் பால்வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிலியும் சூளமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி.
ஏழை பங்கு பங்கினில் அமர்ந்த அம்மையப்பர் திருக்கோலமே தொன்மை கோலம். இப்போ இதில் படித்தால ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாயின்னு பாடினார்ல, அதுக்கு இந்த பாடலை நம்ம ஓமையாக பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஒருவனையே பாட வேண்டும் என்பது திருவாதவூரர் கருத்து. அதனால தான் திருவாசகத்தில் பல இடங்களில் இதை சுட்டி காட்டுறாரு. இதில் பாருங்க, திருச்சதகத்தில் பாட வேண்டும் நின்னையே பாடி நைந்து நைந்து நெக்கு உருகி உருகி ஆட வேண்டும் நான் போற்றி அப்படின்னு பாடுறாரு. வாலாப்பத்திலும் தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைவனோ அப்படின்னு சொல்லி பாடுறாரு. திருச்சிற்றம்பலம்.